Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். சொரா மீன் குழம்பும் சொரா மீன் புட்டும் இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த மீனுக்குன்னு இல்லை, எந்த மீன் குழம்புக்கு வேணாலும் இந்த பொடியை வந்து ரெடி பண்ணி நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 15 நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி நம்ம பொடியை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து சொரா மீன் தான் வாங்கியிருக்கேன். சொரா மீனுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், நான் கழுவி வச்சுருக்கேன். இது எல்லாமே எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். இதை வந்து தண்ணியில் ஊற்றி வேக வைக்கணும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயும் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இது ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும், சொரா நல்லா வெந்துடும். பாருங்கள், சாதமும் வச்சாச்சு, மீனும் வெந்துட்டுருக்கு. இப்போ பொடி ரெடி பண்ணிடலாம். இந்த டேபிள் ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்குவோம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இதுலேயே 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குவோம். பாருங்கள், கடுகு வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், அரிசி வந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி எடுத்திருக்கேன், உங்களுக்கு புழுங்கரிசி வேணாலும் சேர்த்துக்குங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு மட்டும் போட்டால் போதும் பருப்பு வகையில். இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 4 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதையும் போட்டுக்குவோம். எல்லாம் போட்டுட்டு நல்லா ஒன்றா வறுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே வந்து கடலைப்பருப்பு அரிசி எல்லாமே பாருங்கள் நல்லா சூடு ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் என்ன பண்ணலாம் நம்ம பாருங்கள், இந்த ஸ்பூன்லேயே 5 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்குவோம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எதுக்காகனா நம்ம காஞ்ச மிளகாய் இதிலே வறுக்க போகிறோம் இல்லையா, அப்போ வந்து நமக்கு வந்து நெடி ஜாஸ்தி இருக்கும், அதில் வண்டு வராமையும் இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், காஷ்மீரி சில்லி ஒரு 5 காஷ்மீரி சில்லி எடுத்துக்கலாம். இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 15 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே நம்ம வந்து வறுத்துடலாம். இப்போ கொஞ்சம் இதை ஆறட்டும். எல்லாமே மிஷினில் கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்தால் விரலி மஞ்சள் சேர்த்துக்குங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொட்டிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதில் வந்து வெறும் மீன் குழம்பு தான் வைக்கலாம் அப்படின்னா அப்படி இல்லை, கருவாட்டு குழம்பு வைக்கலாம், மீன் குழம்பு வைக்கலாம். அதுக்கப்புறம் புளிக்குழம்பு சம்மந்தமாக நீங்கள் என்னென்னலாம் வைப்பீங்களோ இது எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சிலேயே நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், மீன் குழம்பு செஞ்சிடலாம். நம்ம இதை பொடி அரைச்சிட்டு மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பொடி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த பொடியை வச்சுட்டு இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த பொடி இனிமேல் நம்மக்கிட்ட வெப்சைட், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ அதை நம்ம பொடி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வந்து இந்த சொரா மீனும் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாதமும் ஆயிடுச்சு. இதை எடுத்து பக்கத்தில் எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இப்போ மீன் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா ஒரு வாட்டி அலசிக்கலாம். ஏற்கனவே மீன் வந்து நம்ம இப்படி உரிச்சிங்கனாலே போதும், எல்லாம் வந்துடும். இந்த எலும்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே எடுத்துருங்க. நம்ம நீட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் வேஸ்ட்டு தான், இதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி நல்ல தண்ணி வச்சு கழுவிடலாம்.
நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பும் புட்டும் செஞ்சிடலாம். பாருங்கள், இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் போட்டுருவோம். இதுலேயே ஒரு 4-5 பல் பூண்டு இதையும் போட்டுருவோம். பாருங்கள், ஒரு தக்காளி வந்து நம்ம அரைக்கிறதுக்கு போட்டுக்குவோம். 2 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து மீன் குழம்பு செஞ்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10 மிளகு, இது மட்டும் போட்டுக்கலாம். பாருங்க, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதில் 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 6 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதாவது பூண்டு நிறைய சேர்க்கறதுனால நம்ம வந்து மீன் குழம்புலாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப திம்முன்னு இருக்க மாதிரி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். கொலஸ்ட்ரால்லாம் வந்து இல்லாமல் தடுக்கிறதுக்கும் இந்த பூண்டு வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை இந்த இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயமும் நல்லா இந்த அளவுக்கு செவக்க வதங்கிடுச்சு. நான் வந்து இதில் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு தக்காளி அரைக்க போட்டுட்டேன், 2 தக்காளியை இதில் போட்டுடலாம். பாருங்கள், இதை வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள் தூள் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஒன்று செஞ்சுட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு பிளான் பண்ணோன்னு வைங்களேன், டக்குன்னு வந்து நமக்கு வேலை முடிஞ்சிடும். ரொம்ப வேலை இருக்க மாதிரியே இருக்காது. இது அப்படியே இருக்கட்டும். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். எப்பயுமே சமையல் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு வைங்களேன், நமக்கு வந்து நம்ம செய்கிற சாப்பாடும் வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு சமைச்சு கொடுக்கணுமேனு ஒரு சலிப்பும் தட்டிடும்னு வைங்க. அதனால் நம்ம இன்ட்ரெஸ்டோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா எவ்வளோ வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து சமையல் வந்து அது ஒரு கலை மாதிரி. அதனால் நம்ம வந்து நல்ல இன்ட்ரெஸ்டாக செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்லா கொடுக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா கொலையாக வதங்குச்சு அப்படின்னாலே நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். காரத்துக்குன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கு பாருங்கள், இதில் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் இஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே ஒரு 10 பல்லு பூண்டு நம்ம வந்து இடித்து வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு 3 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதையும் போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே பாருங்கள், நல்லா மெல்லிசாக நறுக்குன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இது வதங்கிட்டு இருக்கும் போதே என்ன பண்ணுங்க, நம்ம ஏற்கனவே சொரா பொட்டுக்கு வந்து சொரா வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இது சொரா பொட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இதுலேயே நல்லா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் அதையும் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இப்போ மீன் குழம்புக்கு எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போது இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மீன் குழம்பு மசாலா பொடி.
சைட் பை சைடு இதையும் நம்ம பார்த்துக்கணும், நல்லா வதங்கணும். பாருங்கள், மீன் குழம்பு மசாலா பொடி போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இதுவும் வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி சேர்க்கலாம். எதுக்காக அப்படின்னா இந்த மீன் போட்டதுக்கப்புறம் ட்ரையாக இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்குன்ட்டு நான் வந்து இந்த அளவுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் எலும்போடு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்ம மீன் குழம்பு வைக்க வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் வந்து என்ன பண்ணணும், சொரா புட்டு செய்யறதுக்காக இதை உதுத்து வச்சுக்கலாம்.
பாதி சதையோட அதை குழம்புல போட்டுருணும்.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம குழம்புல போட்டுடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த சதையாக இருக்கிறதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். வாசனையிலேயே நம்ம வந்து குழம்பு வச்சிடலாம், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் புட்டு செய்ய வச்சுட்டு இந்த எலும்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து குழம்புல போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாமே எடுத்து இந்த சொரா புட்டு செய்யறதுக்கு போட்டுடலாம். பாருங்கள், சொரா புட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருவோம். வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இதுக்கு வந்து தேங்காய் துருவல் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு பின்னாடி மறுபடியும் வந்து நம்ம இது நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்கு இன்னொரு பொருள் சேர்ப்போம். அது என்னன்றதை நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி இதை வந்து கரைச்சி வச்சுருக்கோம், இதையும் ஊற்றிடலாம் அதில். பாருங்க, இது இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இதை வாட்டி நல்லா ஒரு வாட்டி பெரட்டி விட்டுடலாம் இதை.
பாருங்கள், இந்த சொரா புட்டு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்குவோம். 8 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், இதையும் நல்லா வறுத்துக்கலாம், நெய்லேயே வறுத்துக்கலாம். இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுடலாம். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க. பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், என்ன மணக்குது பாருங்கள். இதை போட்ட உடனே நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்து மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா சொரா வந்து நல்லா வெந்துருச்சு எல்லாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுடலாம். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுடலாம், அது பாட்டுக்கு இருக்கட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பாருங்கள், இதில் பச்சை வாசம் போக இந்த மிளகாய்த்தூள் கொதிச்சுட்டு இருந்ததில் இதிலே போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடலாம். குழம்பு பாருங்கள், பார்க்கவே நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்கள், சொரா போட்டு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த மீன் இப்போ இந்த மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த மீனெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆடை படிஞ்ச மாதிரி வரணும், அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், பார்க்கவே நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.